குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சர்வதேச அளவில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட சென்னை மாவட்ட திமுக அயலக அணி துணை அமைப்பாளர் Jaffer சாதிக்கை சில மாதங்களுக்கு முன் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். 2 வாரங்களுக்கு முன் 70 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை இலங்கைக்கு கடத்த முயன்ற செய்யது இப்ராகிம் சென்னையில் கைது செய்யப்பட்டார். இவர் ராமநாதபுரம் மாவட்ட திமுக சிறுபான்மை நல உரிமை பிரிவு துணைத் தலைவர் என தெரிந்தது. திமுகவில் பலர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவதாக எதிர்க்கட்சிகள் புகார் கூறி வரும் நிலையில் இந்த 2 சம்பவங்களும் திமுக தலைமைக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்திய நிலையில் Jaffer Sadiq, சையத் இப்ராஹிம் இருவரையும் கட்சியில் இருந்து துரைமுருகன் நிரந்தரமாக நீக்கினார். இப்போது 3வது திமுக புள்ளி கட்சியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். அவர் சுந்தரபாண்டியன், புதுக்கோட்டை மாவட்டம் தெற்கு மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர். சுந்தரபாண்டியனின் காரை டிரைவர் கண்ணன் கடந்த சில தினங்களுக்கு முன் விழுப்புரம் அருகே ஓட்டிச் சென்றார். போலீசார் காரை சோதித்தபோது கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கண்ணனும் அவர் நண்பர் முருகானந்தமும் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் புதுக்கோட்டையில் சுந்தரபாண்டியனுக்கு சொந்தமான தோட்டத்தில் கஞ்சாவை பதுக்கி வைத்து விற்பதாக கண்ணன் வாக்குமூலம் அளித்தார். அதன் பேரில் சுந்தரபாண்டியன் தோட்டத்திலிருந்தும் கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த கஞ்சா விவகாரத்தில் சுந்தரபாண்டியனுக்கு உள்ள தொடர்பு பற்றி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சுந்தரபாண்டியனை அதிரடியாக திமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கி பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இது புதுக்கோட்டை திமுக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது.